Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா 1-to-1 audio காலுக்கு வந்து ஒரு ஆப் வந்திருக்கு. இது பாய்ஸுக்கு கிடையாது, கேர்ள்ஸுக்கு மட்டும்தான். இந்த ஆப்பில் வந்து ஹோஸ்டிங் வேணும் அப்படின்னா இந்த ஆப்பை நீங்கள் ஜிகிரி அப்படிங்கிற ஆப் இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியில் இருக்கிற பேர், ஃபோன் நம்பர் ரெண்டையுமே வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணணும். இப்போதைக்கு நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற ஹோஸ்டிங் என்னென்ன லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா ஜிகிரி ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா இதை ஜிகிரி JIGRI அப்படிங்கிற இதை டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இதை டவுன்லோட் பண்ணிட்டு நேமெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டு எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஹோஸ்டிங் போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் இந்த ஆப்பை நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இப்போதைக்கு ஓப்பனிங் லாங்குவேஜஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம ரெயின்போ ஏஜென்சி ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. ப்ளே ஸ்டோரில் இருக்கும், ரெயின்போ ஏஜென்சி அடிச்சிங்கனாலே வந்துடும். இதில் ஜிகிரினா 6வது ஆப்ஷனில் இடம் இருக்குது. அதில் போனீங்கன்னா நீங்கள் இதுலேயே டவுன்லோட் ஜிகிரின்னு இருக்கும். ரெயின்போ ஏஜென்சி ஆப் வச்சிருந்தீங்கன்னா அது மூலமாகவும் இந்த ஆப் உள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஏஜென்சி ஆப்லேயே அப்ளை ஜிகிரி அப்ளைன்னு இருக்கும். இதில் போனோன்னா இந்த ஜிகிரி ஆப்பில் 15 நாளைக்கு ஒருக்கா தான் உங்களுக்கு சேலரி கொடுக்கும். இந்த மாதிரி கேட்கும், கண்டினியூ ஃபார்ம் கொடுத்துருங்க. இதில் ஜிகிரி ஆப்பில் என்ன பேர் வச்சுருக்கீங்களா, இப்போ எக்ஸாம்பிள் உங்கள் பேர் வந்து அனுன்னு வச்சுக்கோங்களேன், அனுன்னு கொடுத்துட்டேன். அப்புறம் உங்களுக்கு என்ன லாங்குவேஜோ, இப்போ ஓப்பனிங் லாங்குவேஜஸ் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி இந்த லாங்குவேஜஸ் இருக்குது. தமிழ் கொடுத்துட்டு உங்கள் ஐடியில் இருக்கிற ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஜிகிரியோட யூசர் ஐடி வேணாம், அது வேணால் 0 கொடுத்துக்குங்க. இல்லைனா ப்ரொஃபைலை பார்த்து டைப் பண்ண தெரிஞ்சால் டைப் பண்ணிக்கங்க. கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு எங்கள் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அது என்ன ஸ்க்ரீன்ஷாட்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிகிரி ஆப் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ ஜிகிரி ஆப் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இங்கே ஃபோட்டோ இருக்குங்களா, இந்த ஃபோட்டோ இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ரொஃபைல் வரும். இப்போ இந்த என்னோடய ப்ரொஃபைல் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரியான்னு இருக்குங்களா. இந்த வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் எங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? மேபி உங்களோட ஃபோன் நம்பர் அங்கே காமிக்கல அப்படின்னாலும் இந்த பேஜோட ஸ்க்ரீன்ஷாட்டு ப்ளஸ் உங்கள் ஐடியில் இருக்கிற ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். ப்ரொஃபைலில் வந்துட்டு திடீர்னு ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, இப்போ வந்து திடீர்னு பாய் ப்ரொஃபைல் தெரியாமல் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எடிட் ப்ரொஃபைல் கொடுத்துட்டு இந்த மேலே ஸ்டிக்கர் இருக்குங்களா, அதில் ஃபோட்டோ வைக்க முடியாது, இந்த மாதிரி தம்ப்நெயில்ஸ் தான் வரும். இப்போ கேர்ளில் வந்து உங்களுக்கு எந்த தம்ப்நெயில் வேணுமோ இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பசங்களோடதுமே இருக்கும். பசங்களுக்கு வந்து இது யூசர் தான், பசங்களுக்கு வந்து ஹோஸ்டிங் கிடையாது, இது கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆப்பு. சரிங்களா? இந்த ஆப்பில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபா வரை வந்து கொடுக்க போகிறாங்க. மேபி உங்களுக்கு அடிஷ்னல் லாங்குவேஜஸ் வேறு தெரியும்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹிந்தி, இங்கிலீஷு, பெங்காலி, தமிழ், ஒடியா, தெலுங்கு. இப்போ மேபி உங்களுக்கு தெலுங்கும் தெரியுது வச்சுக்க, தெலுங்கும் ஹிந்தியும் தெரியும்னா நீங்கள் வந்து அதில் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் 3 லாங்குவேஜ்லேயும் காமிக்கும். உங்களுக்கு கால்ஸ் வந்து அதிகமாக வரும். இந்த ஆப் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா ஏஜென்சி சைட்லேருந்து பேமெண்ட்டு போடுவோம். இப்போ நீங்கள் விட்ரோவல் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு சில ஆப்பில் வந்து அதிக சார்ஜஸ்லாம் பிடிப்பாங்க. இதில் டேரக்ட் விட்ரோவல் கிடையாது. 15 நாளைக்கு ஒருக்கா தான் இதில் வந்து பேமெண்ட்டு கிடைக்குங்க. இதில் வந்து நாங்கள் ஹோஸ்டிங் கொடுத்துட்டு உங்களை வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணிட்டு ஹோஸ்டிங் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வேறு இந்த பேஜெல்லாம் வராமல் உங்களுக்கு ஹோஸ்டிங் பேஜ் கோ லைவ்னு ஆப்ஷன் வந்துடும். வாய்ஸ் மெசேஜ் கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். அந்த வாய்ஸ் மெசேஜ் இந்த கீழே ஷோ ஆகுதுல, இந்த மாதிரி உங்கள் ப்ரொஃபைலுக்கு கீழே ஷோ ஆகும். எக்ஸாம்பிள் சிம்ரன்னா அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருப்பாங்க. ஹாய், என்னோட பேர் சிம்ரன், நான் சென்னையில் இருக்கேங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கால் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லைனா ஒரு இன்ட்ரோ, ஹாய் என்னோட பேர் ரியா, நான் வந்து சென்னை, உங்கள் கூட என் கூட ஃப்ரெண்டாக பேசணுமா, எனக்கு ஜிகிரி ஆப்பில் கால் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லி ஏதாவது ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அதை வந்து இங்கே ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஆட் பண்ணிட்டா அப்புறம் ரிமூவ் பண்ண முடியாது. வாய்ஸ் மெசேஜும் கரெக்டாக அனுப்புங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ப்ரொஃபைலோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட், ஐடியில் இருக்கிற ஃபோன் நம்பர் ப்ளஸ்ஸு அந்த செல்ஃப் இன்ட்ரோ ஒரு வாய்ஸ் மெசேஜ் இருக்குல்ல, அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் எங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி விட்டாலே போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். 15 நாளைக்கு ஒருக்கா சேலரி வரப்போ கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். நீங்கள் நாள் டெய்லி விட்ரோ பண்ணி 2 நாள் ஒருக்கா 3 நாளுக்கெல்லாம் விட்ரோ பண்ணிங்கன்னா பேமெண்ட் வரதும் தெரியாது, போகவும் தெரியாது. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இப்போதைக்கு கிடையாது. ஒரு 30 ஹோஸ்ட் இப்போ நாங்கள் ஆன்போர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ ஸ்டார்ட் ஆயிரும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் ஜாயின் பண்ணி விடுங்க. மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இதில் கால்ஸ் நிறையா வரும். இதில் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இதில் உங்களுக்கு காலில் கிஃப்டிங் இருக்கும். கிஃப்டிங்குமே தனியான பேமெண்ட் கிடச்சிருங்க. ஆனால் பேமெண்ட்டாக வந்து உங்களுக்கு பார்க்க முடியாது. உங்களுக்கு மினிட்ஸ் பேஸ் பண்ணி காமிக்கும். வீக்லி 15 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் ரிப்போர்ட் கொடுப்போம். அதில் எவ்வளோ பேமெண்ட்டுன்னு சொல்லி அந்த பேமெண்ட்டு நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். Thank you for வாட்சிங். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க அப்படியே நம்ம பெல் ஐக்கனை டைப் பண்ணிடுங்க.